இன்றைக்கி MORNING TASK Bigg Boss கொஞ்சம் வன்மம் இல்லாத நார்மல் டாஸ்க்காக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் சாப்பிட்டதுலேயே எது பெஸ்ட்டு ஃபுட்டு எது ஒஸ்ட்டு ஃபுட்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு சிம்பிளாக சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் டீட்டெயில் சொல்கிறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் கேட்டுக்கோங்க. எல்லாருமே மெயினாக சொன்னது ஜாக்லினோட ஃபுட்டு, அண்ட் அதை விட ஜாஸ்தியாக சொன்னது விஷாலோட பூண்டு பூண்டு சட்னி. விஷாலோட பூண்டு சட்னி பற்றி நம்ம நிறைய கேட்டிருக்கோம். எனக்கு கூட அந்த ரெசிபி தெரியணும்னு ரொம்ப ஆசை இருக்குது. விஷாலோட பூண்டு சட்னி, விஷாலோட சாம்பார், அந்த மாதிரி விஷாலோட குக்கிங்கை சொல்லாத ஆளே இல்லை, எல்லாருமே சொன்னாங்க. அண்ட் தீபக் அண்ணாவோட குக்கிங்கையும் கொஞ்சம் பேர் சொன்னாங்க. இப்போ முத்துக்குமரன் என்ன சொன்னார் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். முத்துக்குமரன் சொன்னார், ஃபஸ்ட்டு ஒஸ்ட்டு ஃபுட்டு நான் சொல்லிடுறேன். ராணவா ஒரு சிக்கன் வச்சான், சிக்கன் வச்சுட்டு அதை அந்த ஃப்ரீ ஸ்டாஸ்கில் அந்த பேரண்ட்ஸுக்கு வேற கொடுக்கணும்னு ஆசைப்பட்டான். அதை அவனை அவனை அதுலேருந்து தடுக்கிறதுக்கு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறமா என்ன சொன்னாருன்னா, அந்த ப ச சௌந்தர்யாவோட பூண்டு குழம்பு, சின்ன வயசில் ஒரு மண்டவோடு முட்டாய் இருக்குமா, மண்டவோடு படம் போட்ட ஒரு முட்டாய் அப்படி தொடச்சி சாப்பிட்டா ஜிவ்வுன்னு இருக்கும், தலையெல்லாம் அப்படி உச்சி வர பிடிக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு சௌந்தர்யாவோட புளிக்குழம்பு அப்படின்னு சொன்னார். உங்கள் யாருக்கா தெரிஞ்சதுன்னா அந்த முட்டாய் பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். அது போக பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ஷெஃப்னு சொன்னால் தீபக், ஜாக், விஷால் மூணு பேரும். எஸ்பெஷலி விஷால் வந்து அந்த பொடியை போட்டு போட்டு கலக்குவாப்பில், போடுற அவ்வளோமே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாருமே விஷாலோட கறி சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் அடுத்து யார் யார் என்ன சொன்னாங்கன்னு சொல்லிடுறேன். அர்ணவுக்கு வந்து ஜாக்லினோட ப்ரான் ப்ரான் ரொம்ப பிடிச்சதான், ரவி சார் வச்ச சிக்கன் பிடிக்கல அப்படின்னு சொன்னாங்க. ரவி சார் வந்து நேற்று சிக்கன் வைக்கும் போது நம்ம பார்த்தோம், கடுகெல்லாம் போட சொன்னார். அப்போவே ஜாக்லின் வந்து அலர்ட் பண்ணாங்க, கடுகெல்லாம் போடக்கூடாது சார் அப்படின்னு. சும்மா எல்லாத்தையும் போட்டு வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து போட்டே வதக்கு அப்படின்னாரு. தனித்தனியாக தான் வதக்கணும். ஸோ அதனால அவரோட சிக்கன் நிறைய பேர் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறமா ராயன் வந்துட்டு ஜாக்லினோட மட்டன் நல்லா இருந்துச்சு, சௌந்தர்யாவோட புளிக்குழம்பு நல்லா இல்லைன்னு சொன்னார். அதுக்கப்புறம் விஷால் ஸ்பெஷலாக சொல்லணும்னா விஷாலோட பூண்டு சட்னி ஆல் டைம் ஃபேவரட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அப்புறம் சிவா வந்துட்டு என்ன சொன்னார்னா, விஷாலோட பூண்டு சட்னி சூப்பர், அன்ஷியோட சம்மந்தி சூப்பர், ஜாக்லின் ஒரு வாட்டி ஒரு லெமன் ரைஸ் வச்சாங்க, அது பிடிக்கல அப்படின்னு சொன்னார். ஸோ அது சொன்னதை பார்த்தா எனக்கு ஏதோ ஜாக் மேலே ஒரு சின்ன சண்டையில் சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஜாக்லினோட குக்கிங் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஜாக்லினோட ஃபேஸும் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு அந்த டைமில். அப்புறமா வர்ஷினி வந்துட்டு சொன்னாங்க, அன்ஷிதாவோட சாம்பார் தான் பெஸ்ட்டு, நான் ஒரு நான் வெஜிடேரியன் இருந்தாலும் எனக்கு அன்ஷியோட சாம்பார் தான் பெஸ்ட்டாக இருந்துச்சு. அண்ட் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கூட விஷாலோட பூண்டு சட்னி கிரேவிங்ஸ் எனக்கு வந்துட்டே இருந்துச்சு. அண்ட் ஒஸ்ட்டுன்னு சொன்னால் ரவி சார் வச்ச சிக்கன் ரசம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அருண் வந்துட்டு என்ன சொன்னார்னா, தீபக் அண்ணன் வச்ச சாம்பாரும் பொட்டேட்டோ ஃப்ரையும் சூப்பராக இருந்துச்சு, அண்ட் விஷாலோட சிக்கன் செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் அரிசி பருப்பு சாதம்னு ஒரு வாட்டி ரஞ்சித் சார் வச்சாரு, அது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்கிறாரு. அப்புறமா சாச்சனா வந்துட்டு விஷால் வச்ச கர்ட் ரைஸ் அண்ட் பொட்டேட்டோ அப்புறம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஜாக்லினோட நூடுல்ஸ் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சாச்சனா ஏன் ஜாக்லினோட நூடுல்ஸ் நல்லா இல்லைன்னு சொன்னாங்கன்னு நமக்கு தெரியும். சாச்சனா வந்த நிமிஷத்துலேருந்தே ஜாக்லினை டார்கெட் பண்ணிகிட்டே இருக்காங்க, அது நமக்கு நல்லாவே தெரியுது. பட் போகும்போது அவங்களுக்குள்ள ஏதாவது சண்டை இருந்துச்சா இல்லை அந்த ஜாக் முத்து எடிட்ஸ் தான் ரீசனாங்கிறது எனக்கு தெரியல. பட் நீங்கள் லைவ் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். கிடைக்கிற கேப்லலாம் சாச்சனா வந்து ஜாக்லினை டார்கெட் பண்ணுறாங்க.
அதுக்கப்புறமா சுனிதா வந்து விஷாலோட கர்ட் ரைஸ் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் சாச்சனா எனக்கு எப்போவுமே டீ போட்டு கொடுப்பா, அது எனக்கு என்றைக்கும் ஸ்பெஷல். அப்புறம் ரவி சாரோட சிக்கன் தான் பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சுனிதா வந்து ஃபுட்டோட இம்பார்ட்டன்ஸை ரொம்ப அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா சௌந்தர்யா வருவாங்க. சௌந்தர்யா வந்துட்டு குக்கிங்கே தெரியாத முத்து வச்ச சிக்கன் குழம்பு சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்போ முத்து அழுற மாதிரிலாம் ஆக்ஷன் வைப்பார். அதை தான் நான் தம்ப்நெயிலில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அன்ஷி ஒரு வாட்டி ஒரு மோர் குழம்பு வச்சா அது சாப்பிடவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா தீபகண்ணா வருவார். தீபகண்ணா வந்துட்டு எக்ஸ்பர்ட் குக்ஸ்ன்னு சொன்னால் விஷாலும் ஜாக்கும் தான், அதில் டவுட்டே கிடையாது. பட் குக்கிங் தெரியாமல் சமைச்சதில் ஜெஃப்ரி வச்ச சாம்பார் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் முத்து வச்ச சிக்கன் ரெண்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் ராணுவோட சிக்கனும் சௌந்தர்யாவோட புளிக்குழம்பும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அப்புறமா தர்ஷா வருவார். தர்ஷா வந்துட்டு சொல்லுவாங்க விஷாலோட பூண்டு சட்னி தான் பெஸ்ட்டு. பிடிக்காதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேபேஜ் வன் பிடிக்காதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது பிடிச்சதும் விஷால், பிடிக்காததும் விஷால். உடனே வந்துட்டு முத்து ஒரு கவுண்டர் போடுவார், உனக்கு விஷாலை பிடிக்காதுங்கிறது எங்கள் எல்லாருக்கும் தெரியுமா, அதில் உனக்கு விஷாலோட குக்கிங்கில் என்ன பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிப்பார். ஆனால் வர்ஷா தர்ஷாக்கு அது பிடிக்கல, கொஞ்சம் எரிச்சல் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறமா ஜாக்லின் வருவாங்க. ஜாக்லின் வந்துட்டு தீபக் அண்ணா போட்ட சோயா சங்க்ஸ் குழம்பு அப்படி மட்டன் குழம்பு மாதிரி இருந்துச்சு, அதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா விஷால் வச்ச சாம்பார், எல்லாருமே விஷாலோட பூண்டு சட்னி சொல்லுவாங்க, பட் விஷாலோட சாம்பார் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அண்ட் பிடிக்கலைங்கிறது ராணுவாவோட சிக்கன் அண்ட் சௌந்தர்யாவோட புளிக்குழம்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் விஷால் வருவார். விஷால் வந்துட்டு சாச்சனா ஒரு வாட்டி தக்காளி தொக்கு வச்சா அவ்வளோ தூரம் எனக்கு பிடிச்சிருந்தது. அப்புறம் ராணுவ வச்ச சிக்கன் தான் என்னால் சாப்பிட முடியல, அண்ட் ஆல்சோ ரவி சாரோட சிக்கன் அப்படின்னு சொல்லி விஷால் சொல்லியிருப்பாரு. அப்புறம் தான் நான் முத்துவோடது சொல்லிட்டேன். ஸோ இதுதான் நம்ம எல்லாருமே லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், எல்லாருமே Vishal cooking, Anshi cooking and Jacqueline குக்கிங்கை வந்து ரொம்ப ப்ரைஸ் பண்ணுவாங்க. ஆல்சோ தீபக் அண்ணாவோட குக்கிங், அவரோட குக்கிங்கையும் நல்லா டீட்டெயில்டாக காட்டுவாங்க லைவ்ல. ஸோ நீங்கள் பார்த்ததில் இதில் யார் பண்ணது உங்களுக்கு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.